ரிசப்ஷனுக்கு வந்த எக்ஸ் காதலன் மணமகனுக்கு மூஞ்சிலே குத்து, தடுத்து நிறுத்திய மணமகள், வைரலான ஸ்பாட் வீடியோ. கல்யாண வீட்டில் நடந்தது என்ன? rajasthan மாநிலம் சித்தோர்கர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது பில்வாரா கிராமம். இப்பகுதியில் கடந்த மே பனிரெண்டாம் தேதி மகேந்திரன் என்ற மணமகனுக்கும் கிருஷ்ணன் என்ற மணமகளுக்கும் திருமண வரவேற்பு நிகழ்வு கோலாகலமாக நடந்தது. அப்போது திருமண வரவேற்பு நிகழ்விற்கு வந்த வாலிபர் ஒருவர் மணமக்களுக்கு பரிசு வழங்கினார். தொடர்ந்து மணமகனுக்கு கை கொடுத்து வாழ்த்திய அந்த வாலிபர் திடீரென மணமகன் மகேந்திரனின் முகத்திலே சரமாரியாக தாக்கினார். அப்போது அவரிடம் கத்தியும் இருந்துள்ளது. இதை சற்றும் எதிர்பாராத மணமகள் வாலிபரை தடுத்து நிறுத்த முயன்றார். ஆனால் விடாமல் மணமகனை அந்த நபர் குறிவைத்து தாக்கினார். திடீரென திருமண வரவேற்பு நிகழ்வில் நடந்த இந்த தாக்குதல் சம்பவத்தை பார்த்து பதறிய குடும்பத்தினர் மேடைக்கு ஓடி சென்று வாலிபரின் தாக்குதலில் இருந்து மணமகனை பெரும் முயற்சிக்கு பிறகு மீட்டனர். இதனையடுத்து அந்த வாலிபர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதனால் திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் பரபரப்பு ஏற்பட்டது. உடனே தாக்குதலுக்கு உள்ளான மணமகன் மகேந்திரன் மருத்துவமனை கொண்டு செல்லப்பட்டார். அதிர்ஷ்டவசமாக மணமகன் தலையில் தலைப்பாகை அணிந்திருந்ததால் லேசான காயத்துடன் உயிர் தப்பினார். இதையடுத்து நடந்த சம்பவம் குறித்து மணமகளின் சகோதரர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வந்தனர். இதனிடையே மணமகனை திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் வாலிபர் ஒருவர் தாக்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலானது. அதில் பரிசு வழங்குவது போல மணமகன் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது பதிவாகி இருந்தது. இந்த தாக்குதல் நடந்தபோது மணமகனை மணமகளும் அவரது உறவினர்களும் பாதுகாக்க முயற்சிப்பதோடு வீடியோ முடிவடைந்தது. இதையடுத்து இந்த வீடியோ விவகாரம் சமூக வலைதளங்களில் விவாதப் பொருளாக மாற மறுபுறம் போலீசார் தாக்குதல் நடத்திய நபர் சங்கர்லால் பாரதி என்று கண்டறிந்தனர். அவரிடம் மேற்கொண்ட விசாரணையில் தாக்குதல் நடத்தப்பட்ட காரணம் தெரிய வந்தது. சங்கர்லால் பாரதியும் மணப்பெண் கிருஷ்ணனும் சிறு வயது முதலே ஒன்றாக வளர்ந்து வந்துள்ளனர். மேலும் இருவரும் ஒன்றாக தொடக்கப்பள்ளி ஒன்றில் ஆசிரியர் பணியில் வேலை பார்த்து வந்துள்ளனர்.
அப்போது இருவருக்கும் காதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. அதன் பின்னர் சந்தர்ப்ப சூழல் காரணமாக இருவரும் பிரிந்துவிட்டனர். ஆனால் இருவருக்கும் இடையே அவ்வப்போது சண்டை ஏற்பட்டு வந்துள்ளது. பின்னர் கிருஷ்ணனுக்கு நிச்சயிக்கப்பட்ட மணமகனான மகேந்திரனுக்கும் சங்கர்லால் பாரதிக்கும் மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த சூழலில்தான் காதலி கிருஷ்ணனின் கணவன் மகேந்திரனை திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் சங்கர்லால் பாரதி சரமாரியாக தாக்கியதாக போலீசார் கூறுகின்றனர். இதனையடுத்து முன்னாள் காதலன் சங்கர்லால் பாரதி மற்றும் அவருக்கு உதவியாக இருந்த அவரது நண்பர்கள் இரண்டு பேர் மீது வழக்கு பதிந்த போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் இருபத்தி மூன்று முதல் மே முப்பது வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் இருபத்தி ஐந்து சதவிகிதம் சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.